தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசாப்பா அந்த நாள்ல உங்களை அதிசயமாக வழிநடத்த போறாரு. அந்த நாள்ல ஏசாப்பா உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போறாரு, உங்களை வழிநடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 26 20வது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டி கொண்டு சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளிந்து கொள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, இது வந்து கேட்கிற வசனம் பாருங்க, என் ஜனமே நீ சொல்லப்பட்டிருக்குது. இது கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில சில வேளை நீங்க வந்து ஊழியர்களா இருக்கலாம், பரிசுத்தவங்களாக இருக்கலாம், தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், வந்து ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளாக இருக்கலாம். இந்த காலகட்டங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சினம் கடந்து போக மட்டும் நீ கொஞ்ச நேரம் உன் அறை விட்டு கதவை பூட்டி கொண்டு நீ ஒளித்து கொள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த காலகட்டங்களை காணப்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த தேவனுடைய கோபங்களை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், தேசங்களை நடக்கிறத. இந்த காலகட்டங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ தேவ சமூகத்துல காத்திருக்கணும், உன் அறை வீட்டை பூட்டிக்கொள், உன் மனக்கதவை பூட்டி கொண்டு நீ வந்து தேவ சமூகத்துல இருக்கணும்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க நினைக்கலாம், நான் எப்பொழுதும் ஆண்டவரோட பேசிட்டு தான் இருக்கிறேன், நான் வந்து வாகனத்துல பஸ்ல போகும்போது பைக் ஓட்டிக்கிட்டுலாம் நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் அரை கதவை பூட்டி கொண்டு என்கிறாரு, உன் மனக்கதவை பூட்டி கொண்டு உன் வீட்டுக்குள்ளே அறை வீட்டுக்குள்ளே ஒளிந்து கொண்டு சொல்றாரு. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொன்னாரு. எகிப்து ஜனங்களுக்கு விரோதமாக அவர் வந்து கோவப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீ வந்து பசுக்கா ஆட்டுக்குட்டியை புசித்து உன் அரைக்கதவை பூட்டி கொண்டு வீட்டுக்குள்ளே இரு, வெளியில வராதன்னு சொன்னாரு. அப்ப சங்கார தூதரங்க வந்து கடந்து போய் வந்து சில வந்து அழிவுகளை எகிப்து ஜனங்கள் மத்தியில வந்து அங்க சேதங்களை உண்டாக்குறான். அந்த சேதம் உங்களை சந்திக்காத அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில வராதன்னு சொல்றாரு. அதே போல அந்த இஸ்ரவேல் ஜனங்க உள்ளுக்கே இருந்தாங்க. உள்ளுக்கு இருந்தவர்கள் எல்லாருமே என்ன செய்தாங்க, பாதுகாக்கப்பட்டாங்க. வெளியில வந்தவர்கள் வந்து சேதத்தை வந்து அடைந்தார்கள். விதமாக பாக்குது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள, ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்றாரு, நீ உன் அரைக்கதவை பூட்டி கொண்டு நீ அறை வீட்டுக்குள்ள இரு, உன் மனக்கதவை பூட்டி கொண்டு இரு, என் சமூகத்துல காத்துரு, இந்த நாட்கள் என் சமூகத்துல காத்துரு, அப்பொழுது உனக்கும் உன் குடும்பத்தினர்களுக்கு பாதுகாப்பு உண்டுன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அருமையானவர்களே, அதனால இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, தேவ சமூகத்துல காத்துருங்க, உட்காருங்க. வெளியில அங்கங்கே நான் போறையில வரையிலெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆண்டவர் என்னோட தான் இருக்கிறாருன்னு சொல்லாதீங்க. அவர் வந்து உங்களை பார்த்து சொல்றாரு, நீ அறை வீட்டுக்குள்ள போ, உன் கதவை பூட்டிக் கொள்ளுன்னு சொல்றாரு. தேவ சமூகத்துல வருங்க, ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாரு. இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென்.